பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். துறையூர் ரோட்டரி சங்கத்தின் முப்பெரும் விழாவை தலைமை பொறுப்பை வகித்து இன்று மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் ரொட்டேரியன் துரைராஜ் அவர்களே, முன்னிலை பொறுப்பை வகித்து கொண்டிருக்கும் திரு ராமமூர்த்தி அவர்களே, ரொட்டேரியன் ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் தலைவர்களை சிறப்பித்து அமர்ந்திருக்கும் ரொட்டேரியன் ஆர்பிஎஸ் மணி அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கும் ரொட்டேரியன் செந்தில்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொடுத்து கொண்டிருக்கும் ரொட்டேரியன் பாலசுந்தரம் அவர்களே, தலைவர்களே, அவர்களின் குடும்பத்தினர், உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். இப்ப துறையூர் ரோட்டரி சங்கம் வந்து துறையூர் மக்களோட வெல்னஸ்க்காக, அவங்களோட வெல்ஃபேர்க்காக நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க. என்னோட ரோல் ஒரு மருத்துவரா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, உங்களோட ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸை இம்ப்ரூவ் பண்ணா துறையூர் மக்களோட ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் ஆட்டோமேட்டிக்கா நல்லா இருக்கும். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிறைவு நாளில் எல்லாரும் புத்தாண்டு விழா, அடுத்த சூரிய உதயம் வந்து நமக்கு புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எப்போதுமே ஜான்வரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுப்பீங்க. யார் யாரெல்லாம் எடுப்பீங்க? இந்த வருஷம் நான் இப்படிலாம் எக்ஸசைஸ் பண்ணுவேன், இவ்வளோ வெயிட்டை குறைப்பேன், கரெக்டாக மாத்திரைலாம் சாப்பிடுவேன், இந்த மாதிரி நிறைய உறுதிமொழிகள் எடுக்கிறது நமக்கு வழக்கம்தான். நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போறதுக்கு எல்லா ட்ரெஸ்ஸையும் வாங்குவாங்க. துறையூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியல, திருச்சியில இதெல்லாம் நடக்குது. அது ஒரு பத்தாயிரம் காலி பண்ணிடுவாங்க. ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் வேற வாங்கிடுவாங்க, பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் கட்டிடுவாங்க. எத்தனை நாள் அந்த வண்டி தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பத்து நாள். ரொம்ப செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்தா ஒரு இருபது நாள், அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு ஒரு மூளை நரம்பியல் நிபுணரா மட்டும் இல்லை, உங்களோட வெல் விஷரா best the square whole square அப்படின்னு ஒரு நிமானிக் உங்களுக்காக உருவாக்கிட்டு வந்திருக்கேன். அதை ஜஸ்ட் நான் சொல்றேன். இதை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ண முடியலனாலும் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ஹாப்பி இயராக இருக்கும், பெஸ்ட் இயராக இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வர்ற எல்லா வருடங்களும் உங்களுக்கு பெஸ்ட் இயராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
Best the whole square. First B, believe that you are healthy. அதாவது இதை வந்து இது வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ரூலா என்னோட எந்த மேடை பேச்சுலையும் வச்சதே இல்லை. பட் இந்த இப்போ ஆஃப்லைட் நான் பார்க்குற பேஷண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கிறீங்க, எந்த வியாதியும் இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒன்று இருக்கு இருக்கு இருக்குன்னு நினச்சிட்டே இருக்காங்க. ஸோ அதனால இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் அதுக்கெல்லாம் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க ஆரோக்கியமா தான் இருக்கீங்க அப்படின்றத நம்புங்க. அந்த நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் கொடுங்க. வாழ்க்கை அப்படின்றதே நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லைன்னா இல்லை. இப்ப இந்த ஃபங்க்ஷன் வந்து இவ்வளோ பேர் வருவீங்க, என்னையும் ஆர்பிஎஸ் சாரை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் டைமுக்கு பர்ஃபெக்டா வருவாங்க, எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கையை நோக்கி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்னன்னா மக்களிடையே ஒரு அவநம்பிக்கை இருக்கு. நம்ம கிட்ட ஏதோ ஒரு வியாதி இருக்கோ, பக்கத்து வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம பிரச்சனை நமக்கு வந்துருச்சோ, இந்த சீரியல்லாம் நிறைய பார்க்கறதுனால நிறைய அவநம்பிக்கைகள் உருவாயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் அட்வைஸ், நீங்க எல்லாரும் முழுமையான நலத்துடன் இருக்கீங்க அப்படின்றத நம்புங்க. நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா மட்டும்தான் நம்ம ஹெல்த்தியா இருக்க முடியும். எந்நேரமும் வியாதி இருக்கு வியாதி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா ஹெல்த்தியா இருக்க முடியுமா? நம்ம ஹெல்த்தியா இருக்கோம்னு நினைச்சா மட்டும்தான் நம்ம ஹெல்த்தியா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டியை நம்ம அதிகப்படுத்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரூல் வந்து believe that you are healthy. அடுத்த rule believe that you are happy. இப்போ எதுக்காக இந்த மாதிரி துறையூர்ல ஒரு ரோட்டரி சங்கம் இருக்கணும், அதுக்கு எதுக்கு முப்பெரும் விழா நடக்கணும், எல்லாமே ஹாப்பினஸை நோக்கி தான். சில பேர்த்துக்கு சோஷியல் சர்வீஸ் கொடுக்கறது ஒரு ஹாப்பினஸ். எனக்கு நான் ஏன் என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு சீக்கிரமா ஏன் இங்கே வந்து நின்று உங்களுக்காக பேசுறேன், ஏன்னா இதுல வந்து எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. சரி போனோம், இவ்வளோ பேரை பார்த்தோம், அது ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ என்டையர் நம்ம லைஃபுமே டிரைவிங் ஃபோர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ் தான். ஒரு உயிர் பிறக்கிறதுக்கே கணவன் மனைவிக்கு இடையில நடக்கிற ஒரு ஹாப்பியான மொமெண்ட் தான். ஸோ ஹாப்பினஸ் அப்படின்றது தான், அந்த மகிழ்ச்சி அப்படின்றது தான் என்டையர் நம்மளோட லைஃபும் அடக்கம். எப்படி ஒரு மல்லிகை பூக்குள்ள ஒரு எல்லா மனமும் ஒளிந்து இருக்குதோ அதே மாதிரி மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு உணர்ச்சிக்குள்ள மட்டும்தான் நம்பிக்கை, அன்பு, காதல், கருணை எல்லாமே அதுக்குள்ளதான் அடக்கம். மகிழ்ச்சி இல்லாதவங்களால எந்த வேலையுமே திறம்பட செய்ய முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க, மகிழ்ச்சியை பிராக்டிஸ் பண்ண கத்துக்குங்க. லைஃப்ல எவ்வளோ பிரச்சனைகள் வேணாலும் வரலாம், ஆனா நான் ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றத பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முத இருந்தவங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு அவங்க வாழ்நாள கழிச்சிருக்காங்க. பட் இப்ப இருக்கிற சொசைட்டில நம்ம ஹாப்பியா இருக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். I am happy, I am healthy அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கணும்.
எப்படி வந்து இந்த பூமிக்கு சூரியன் முக்கியமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு நியூரோ கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வேணும். மகிழ்ச்சிக்கான சப்ஸ்டன்ஸ் நம்ம பிரெயின்ல நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் உங்களுக்கு கிளாஸ் எடுத்தா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், அதனால விட்டுறலாம். ஸோ ரெண்டு பி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். Believe that you are happy and healthy. அடுத்தது இ, எக்ஸசைஸ் ரெகுலர்லி. சில பேர் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் பண்ணுவாங்க, அஞ்சு நாள் ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. நம்ம காலையில தூங்கி எந்திரிச்சோன்னா நம்ம டேவை எக்ஸசைஸோட தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. நீங்க ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் காலையிலேருந்து நான் என் பேஷண்ட்ஸ்க்குலாம் சொல்லுவேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஒரு வாக்கிங் போங்க, யோகா பண்ணுங்க, தாய்ச்சி பண்ணுங்க, எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கதை செய்யுங்க. அவங்க உடனே சொல்ற பதில், காலையில பொழுது விடிஞ்சதுல இருந்து பொழுது போகிற வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் மேம் இருப்பேன், எங்க வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன், எங்க இருந்து நான் செய்யறதே எக்ஸசைஸ் தான் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது, அது நம்மளோட வாழ்க்கை. ஆனா உடற்பயிற்சி இருந்தா மட்டும்தான் நமக்கு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கும் அப்படின்றத நீங்க உணரணும். அப்பெல்லாம் பிசிக்கல் ஒர்க் நிறைய பண்ணாங்க. அப்ப இருந்த மக்களை போய் நான் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்ல தேவையில்லை. பட் இப்ப எல்லா இடமே, இப்ப இங்க வந்து வீட்டு வந்து பக்கத்து தெருவுல இருந்தாலும் வண்டியில தான் வந்திருப்பீங்க, சரியா? Mixie, grinder, car, two wheelers எல்லாம் அதிகமாயிடுச்சு. அதை தாண்டி பொல்யூஷன் ஒன்று வந்துருச்சு. ஸோ அதனால எக்ஸசைஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம ஹெல்த்தியா இருக்க முடியும் அப்படின்றனால இனிமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து நான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவேன், எனக்கான டைமை நான் ஒதுக்குவேன் அப்படின்னு நினைங்க. அடுத்தது E, eat healthy and early dinner. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல நான் வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க, ப்ராசஸ்டு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க, காலைல எந்திரிச்சோன்னே பெட் காஃபி குடிக்காதீங்க, இதெல்லாம் தான் அட்வைஸாக சொல்லிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து எர்லி டின்னர், ஏழு மணிக்கு முன்னாடி டின்னர் எடுத்துக்கிற ஹேபிட்டை கொண்டு வாங்க அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளோட வயிற்றுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது இல்லை. பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு காலையில திருப்பி காஃபி டீ கொடுக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் தான் நமக்கு கேப் கிடைக்குது. நம்ம ஜிஐடிக்கு பன்னெண்டு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் நம்ம பிரெயின் வந்து நல்லா இருக்கும். நம்மளோட இரண்டாம் மூளைன்னு சொல்றது நம்மளோட வயிறு. வயிறு நல்லா இருந்தாதான் நம்மளுக்கு ஹெல்த் கிடைக்கும். அதனால எர்லி டின்னர்ன்ற அந்த வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா நாளும் முடியலன்னா கூட அதை நம்ம செய்யணும்னு மனதளவுல நினைங்க. இப்ப நான் சொல்லி முடிச்சோன்னே எல்லாரும் பாதி பேர் என்ன நினைச்சிருப்பீங்கன்னா அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. நீங்க சாத்தியமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்கன்னா அதை கண்டிப்பா உங்களால செய்ய முடியாது. சரி, சாத்தியப்படுத்த நம்ம என்ன பண்ணுவோம்னு யோசிங்க. அடுத்தது S, sound sleep at night. நம்ம நல்லா தூங்கினா மட்டும்தான் நம்ம பிரெயினும் நல்லா இருக்கும், நம்மளோட உடம்பும் நல்லா இருக்கும். பகல்ல தூங்கிட்டு நைட்ல முழிச்சிட்டு இருந்தா பிரெயின் ஹெல்த் அஃபெக்ட் ஆயிடும். ஸோ பிரெயின் ஹெல்த், நம்மளோட பிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த், எல்லா ஹெல்த்தும் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா இரவு உறக்கம் ரொம்ப முக்கியம். அந்த இரவு உறக்கத்துல ஒரு ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுங்க. பத்தரை மணிக்கு படுக்கிறீங்களா, டெய்லி பத்தரை மணிக்கு படுங்க. காலையில ஒரு அஞ்சரைக்கு எந்திரிக்கிறீங்களா, டெய்லி அந்த டைம் வந்து அலோகேட் பண்ணுங்க தூங்குறதுக்குன்னு. நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோனை பார்க்காதீங்க. இது வந்து நம்ம என்னோட சின்சியர் அட்வைஸ். ஒன் ஹவர் நீங்க வந்து மொபைல் ஃபோனை பார்த்துட்டு தூங்குறனால அந்த ப்ளூ ஸ்க்ரீன்னால வர்ற ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம பிரெயினும் சரி என்டையர் பாடியும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக மாறுது. ஸோ ஒன் ஹவருக்கு மட்டும் நான் மொபைல் பார்க்க மாட்டேன். ஸோ நம்மளோட ஸ்லீப் நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து ஒன் ஹவர் முன்னாடி மொபைல் பார்க்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் கேப் வந்து டூ ஹவர்ஸ் இருக்கணும். So sound sleep at night இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஸ்டே கனெக்டட் வித் நேச்சர். நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. துறையூர் மக்களுக்கு சொல்ல தேவையில்லை, நீங்களாம் நேச்சரோட கனெக்டடாக தான் உங்க லைஃப்பை வச்சிருக்கீங்க. அதனால காலையில எந்திரிச்சோமா ஒரு மார்னிங் வாக் போனோம், நேச்சரை ரசிச்சோம், சூரியனை வணங்கினோம், அந்த மாதிரி நேச்சரோட உங்க லைஃப்பை எடுத்துட்டு போங்க. அப்போ வந்து நமக்கு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் நிறைய இருக்கும். சூரியன் ஒளி அப்படின்றது வந்து அதுல இருந்து விட்டமின் டி கிடைக்குது. நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் நம்ம பாடியில நடக்குது. இப்ப ஏசிக்குள்ளேயே உட்காந்து வேலை செய்யறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் சூரிய வெளிச்சம் உடம்புல படாதது. So stay connected with nature. S முடிஞ்சிருச்சு. அடுத்தது T, time management. Time management இருந்தாதான் நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்க முடியும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியே என்னோட டே இதுதான், நான் இதுல என்னென்ன பண்ணணும், எது ப்ரியாரிட்டி லிஸ்ட், இதெல்லாம் பண்ணிடுவேன், இதெல்லாம் பண்ண முடியலையா ஓகே நான் அதுக்கு அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணாம இப்ப காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும். அஞ்சு மணிக்கு எந்திரிக்காம ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு கட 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 கடன்னு உங்க லைஃப்பை வந்து கட கட கடன்னு ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த டேவை கண்டிப்பா நம்மளோட ஹார்ட் ரேட் பத்து அதிகமாகும். ஹார்ட் ரேட் பத்து டெய்லி டெய்லி பேசிஸ்ல நம்ம அதிகப்படுத்தணும்னா நம்மளோட வாழ்நாட்கள்ல பத்து வருஷத்தை குறைக்கிறோம்னு அர்த்தம். அதனால காலையில எந்திரிச்சு ஒரு மூணு நிமிஷம் ரிலாக்ஸ்டா அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். லாஸ்டா டீ, இன்னொரு டீ என்னன்னா take time for yourself. இப்பெல்லாம் மீ டைம் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. நமக்கான நேரம். இப்போ வந்து நம்ம நம்ம குடும்பம், குடும்பத்தை தாண்டி சமுதாயம், எல்லாத்துலயும் நம்மளோட ரோல் இருக்கு. ஆனா எவ்வளோ லேடிஸ் நமக்கான டைமை ஒதுக்குறீங்க, எவ்வளோ ஜென்ட்ஸ் அவங்கவுங்களுக்கான டைமை ஒதுக்குறீங்க? நம்ம எந்நேரம் பார்த்தாலும் மற்றவங்களோட பேசுறோம், பட் நமக்குள்ள நம்ம பேசணும். என்ன விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம சக்சஸா இருக்கட்டும் ஃபெயிலியரா இருக்கட்டும், நமக்குள்ள நம்ம கேள்வி கேட்கணும். நான் என்ன பண்ணேன், எதுக்கான இந்த பதிலா எனக்கு இது கிடைச்சிருக்கு, ஸோ இதை நான் எப்படிலாம் மாத்திக்கலாம். எல்லாரும் ஒரு பிரச்சனை வந்தா அடுத்தவங்களை கை காமிக்கிறீங்க. அப்படி காமிக்காம அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன, என் மூலியமா அந்த சொல்யூஷன் எப்படி இருக்கலாம் அப்படின்றத மீ டைம், உங்களுக்கான டைமை ஒதுக்குங்க. அந்த பர்சனல் டைம்ல நீங்க உங்க கூட மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை மற்றவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை மீ டைம்னு எடுத்துக்க கூடாது. ஸோ உங்களை திருப்பி திருப்பி ரீடிஃபைன் பண்ணுங்க. ரீடிஃபைன் பண்ண பண்ண உங்களோட ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸை நீங்க ஈஸியாக மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஸ்ட்ரெஸ் உங்ககிட்ட வராது. இதுதான் best the whole square. So B வந்து believe that you are healthy, believe that you are happy. அடுத்தது இ, எக்ஸசைஸ் ரெகுலர்லி. அதுக்கப்புறம் early dinner, eat healthy. S, stay connected with nature, sound sleep. T, time management, take me time for your health. So இதுதான், இது வந்து பெஸ்ட் the whole square. இந்த நிமானிக் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இதில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் பண்ண முடியும்னு யோசிச்சு நீங்கள் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இந்த வர்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை எதிர்கொள்றீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக தனி மனிதரோட நலத்துல தான் இந்த சமுதாய நலன் இருக்கு. தனி மனிதர் நலத்தோட இருக்கும்போது இந்த சமுதாயமும் நல்ல ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை பெறும். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். இந்த அட்வைஸ்ல வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது ரொம்ப கஷ்டமான அட்வைஸா? ஏதாவது காம்ப்ளிகேட்டடா சொல்லியிருக்கேனா? ஏதாவது ஒண்ணு எங்களால முடியாதுன்னு சொல்லுங்க. எல்லாமே முடியும்ல. எல்லாத்துக்குமே பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன? ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கிறது தானே. அதை தாண்டி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், வரும்போதும் எதுவும் எடுத்துட்டு வர்றதில்ல, போகும்போதும் எதுவும் எடுத்துட்டு போக போறதில்ல. இடைப்பட்ட அந்த நாட்கள்ல என்னென்ன நம்ம பண்றோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை. வாழ்க்கை அப்படின்றது கால்குலேட்டட் பை our actions. அந்த ஆக்ஷன்ஸ் அப்படின்றதுல நம்ம மூணா பிரிக்கிறோம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல. எனக்கான நேரம், என் குடும்பத்துக்கான நேரம், சமுதாயத்துக்கான நேரம் அப்படின்னு பிரிச்சு இந்த நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி அழகா பியூட்டிஃபுல்லா இதை வந்து நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் இல்லை, வர்ற ஒவ்வொரு வருஷமுமே நமக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இயராக இருக்கும். பெஸ்ட் இயர் இன் அவர் லைஃபாக இருக்கும். So all the best for your two twenty twenty five. Take care of your own health. Thank you so much for the opportunity. Thank you.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.